வணக்கம் and welcome to the show interesting info. November 25 இன்னைக்கு International Elimination of Violence Against Women அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே. மோஸ்ட்லி இந்த பெண்களுக்கான டே அப்படின்றது ஆல்ரெடி நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இந்த டேக்கு பின்னாடியும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. டாமினிகன் குடியரசில் ரஃபேல் ட்ரூடிஜிலோ அப்படிங்கிற ஒருத்தவங்களோட சர்வாதிகாரம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்க, அதற்கு எதிர்த்து 3 பெண்மணிகள் குரல் கொடுத்தாங்க. அந்த 3 பேரையுமே வந்து கொன்னுட்டாங்க. இந்த நிகழ்வு அப்படின்றது 1960 நடந்தது. அதை தொடர்ந்து 1981 இன்னும் அந்த பெண்களுக்கான சப்போர்ட் அதிகமாக இவங்களுடைய அந்த நினைவு நாள் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நாளாக மாற ஆரம்பிச்சுது. அதை தொடர்ந்து 1999 ஐக்கிய நாடுகள் சபையும் இதுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்க, இது உலக அளவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பு கருத்தில் வைக்கணும், குடும்பத்தினுடைய வன்முறை, கற்பழிப்பு, இன்னும் பலவிதமான வன்முறைகள்லேருந்து பெண்களை காப்பாற்றுற ஒரு டேவாக இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் இன்னைக்கு International Elimination of Violence Against Women அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க November 25. நெக்ஸ்ட் இன்னைக்கு எவாக்குவேஷன் டேவை நியூயார்க் சிட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது 1783 அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமெரிக்காவுக்குள்ள உள்நாட்டு போர்கள், பிரச்சனைகள், யார் யாருக்கு எந்த இடம் அப்படின்ற மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அப்போ அந்த நியூயார்க் சிட்டியில் பிரிட்டிஷ்காரங்களுடைய ரூல் அதிகமாக இருக்க மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெரிய புரட்சிகள்லாம் நடந்தது. அதன் மூலமாக 1783 கடைசியாக பிரிட்டிஷ்காரங்க அந்த இடத்த விட்டு வெளில போனாங்க. அந்த நாளை தான் இன்றைக்கி எவாக்குவேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க் சிட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல பகுதிகள் ஒன்றா சேர்ந்தது தான் அமெரிக்கா. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செலிப்ரேட் பண்ணுறது, இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதுன்றது கண்டிப்பாக ஒரு ஒரு பகுதியிலையும் இருக்கும். அப்படி தான் நியூயார்க் சிட்டியும் செலிப்ரேட் பண்ணுறாங்க November 25. நெக்ஸ்ட் இன்னைக்கு வஜ்ராவுத் டே, அப்புறம் பிரைமரி ஸ்கூல் டே அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்தில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது சூலாலங்கோர்னுடைய மன்னருக்கு அப்புறமா அவருடைய பையன் வஜ்ராவுத் அப்படின்றவங்க நாட்டை ஆள ஆரம்பித்தாங்க. இவர் ஒரு சிறந்த ஒரு சீர்திருத்தவாதியாக மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 60 நாடகங்கள் எழுதியிருக்காரு. அதுவும் இல்லாமல் துப்பறியும் கதைகள்லாம் இருக்குதுல்ல, இதை முத முதல்ல அந்த நாட்டுக்குள்ளே அறிமுகப்படுத்தின போர்சனாகவும் இவர் தான் இருக்கிறாரு. அதே மாதிரி இவர் சியாம் அரசை தன்னுடைய ஒரு பெரிய கண்ட்ரோலில் வச்சுக்கணும், ஒரு சுதந்திரத்தை உருவாக்கணும் அப்படின்னு. இப்போது தாய்லாந்து நம்ம சொல்கிறோம்னா அப்போ வந்து சியாம் அப்படின்ற ஒரு பேரரசை உருவாக்கணும்னு அவங்க நினச்சாங்க. இது ஃபஸ்ட்டு உலக போரில் நடந்த காலகட்டம். அப்போ அதுலேயும் அவருடைய சப்போர்ட் இருந்தது. இது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அது சார்ந்து ஒரு சிறந்த அரசராக இருந்தவருடைய இறப்பை இன்றைக்கி கொண்டாடணும் அப்படின்னு நினச்சாங்க. ஏன்னா அவருடைய சீர்திருத்தங்கள் அதிகமாக இருந்தது இந்த பிரைமரி ஸ்கூல், அந்த ஆரம்ப கல்வி திட்டங்களை உருவாக்கணும் அப்படின்ட்டு தான். அந்த ஒரு விஷயங்கள்லாம் நினைவு கூர்ந்தான் பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்பை இன்றைக்கி வஜ்ராவுத் டே, அப்புறம் பிரைமரி ஸ்கூல் டே அப்படின்னு சொல்லிட்டு அனுசரிக்கிறாங்க November 25. நெக்ஸ்ட் இன்றைக்கி மியான்மரில் நேஷனல் டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது பிரிட்டிஷ்னுடைய எதிர்ப்பு தான். 1920லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த உச்சகட்டமான ஒரு எதிர்ப்பு பிரிட்டிஷ்க்கு ஆப்போசிட்டாக அப்படின்னு சொல்லிட்டு மியான்மரில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எதுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டை பிரிட்டிஷ்காரங்க போட்டாங்க. இது மூலமாக மேல்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான பலன்கள் தான் அதிகமாக இருந்தது தவிர்த்து கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய பலன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிருச்சு. இதனால் கீழே இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படி படிப்பாங்க, அவங்க எப்படி முன்னேறி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் மத்தியில் அதிகமான பெரிய விவாதங்கள் போக ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது புரட்சியாக மாறி மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை புரட்சியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து பள்ளிக்கூடங்களும் நிறைய பேர் வேலை நிறுத்தங்களில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் புத்திஸ்ட்டும் இவங்களோட சேர்ந்துக்கிறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷங்கள் வரைக்கும் அது ஒரு பெரிய போராட்டம் போய் 1948 வரைக்குமே அது நிகழ்வு நடந்தது. அந்த எதிர்ப்புன்றது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இதுக்கான முதல் ஸ்டார்டிங்னு இருந்ததுல, அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டேட்டு, இந்த டேட்டுன்றது பார்த்தீங்கன்னா எப்பவுமே வருஷத்துக்கு வருஷம் மாறிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய கேலண்டர் படி பௌர்ணமிக்கு அடுத்த 10வது நாள் தான் இந்த செலிப்ரேஷன் வரும். அதனால அந்த பௌர்ணமி மாறுதுன்னா அந்த டேட்டும் மாறதான் செய்யும். அதான் நேஷனல் டே அப்படின்னு சொல்லி மியான்மர் செலிப்ரேட் பண்ணுறாங்க November 25. நெக்ஸ்ட் இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேவை சுரினாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது 17ஆம் நூற்றாண்டுலேருந்து நெதர்லாந்தோட கண்ட்ரோலில் தான் இந்த சுரினாம் இருந்தாங்க. பெரிய லெவலில் ஆதிக்கம் அப்படின்றதுலாம் இல்லாமல் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் மட்டும் தான் அது இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் நெதர்லாந்துக்கும் அவங்களுக்குமான ஒரு உறவுன்றது ஒரு நட்பு ரீதியான ஒரு உறவு மாதிரி தான் இருந்தது. 1942 சமயங்களெல்லாம் அந்த டச்சுக்காரங்க இவங்களை கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு அந்த உலகப் போரில் நடந்ததில் அந்த ப்ராப்ளம்லாம் போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த உலகப் போரும் முடிய 1954 நீங்கள் எங்கே இருக்க போகிறீங்க, யார் கூட இருக்க போகிறீங்கன்ற கேள்விகள்லாம் வர அவங்க நெதர்லாந்தினுடைய ஒரு பகுதியாகவே மாறிட்டாங்க சுரினாமு. அதுக்கப்புறம் 1975 முறையாக வாக்கெடுப்புகள்லாம் நடத்தப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம நாட்டை வந்து ஜனநாயகமாக மாற்றிடலாம், நமக்குன்னே ஒரு பிளேஸாகவே இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடச்சிது. அதை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுரினாம் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க November 25. ஒரு கூட்டத்தை ஆள்கிறவன் அரசனாகிறான், நாட்டை ஆள்கிறவன் அரசன் போல் வாழ்கிறான், கடன் இல்லாதவன் தான் எக்காலத்திலும் அரசனாகவே இருக்கிறான். மறுபடியும் நாளைக்கு வந்து சந்திக்கிறார். நாங்கள் பாண்டியா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.